திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் முப்பது நிமிடங்களாக காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், அங்க இருக்கக்கூடிய மழை நிலவரம் என்ன, விவரங்கள்?
கடந்த சில நாட்களாக வெப்பம் சகித்து வந்த சூழலில் பொன்னேரி சுற்றுவட்டார இடங்களில் தற்போது பெய்திருக்கக்கூடிய மழையின் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. பொன்னேரி, மீஞ்சூர், பழவேற்காடு, தச்சூர், சோழவரம், செங்குன்றம், புழல், பெரியபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென மழையானது கொட்டியது. பிற்பகல் வரை வெயிலின் தாக்கம் இருந்த சூழலில் பிற்பகலுக்கு மேலாக தற்போது பெய்து வரக்கூடிய இந்த மிதமான மழையின் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் முற்றிலுமாக குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. முப்பது நிமிடங்களுக்கும் மேலாக நீடித்து வரக்கூடிய மழை என்பது தற்போது விட்டுவிட்டு மிதமான மழையாகவும் லேசான மழையாகவும் பெய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் சற்று நிம்மதி அடைந்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.